ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு ஷான்.
நல்லா இருக்கீங்களா கேளு.
நல்லா இருக்கியா? இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி போட போறோம். இது வந்து எத்தனாவது தடுப்பூசி என்ன சார்? 1.25 வயசா?
ஆமா.
15th month. என்ன தடுப்பூசின்னு தெரியலையோ?
ஆமா, அங்க போனாதான் தெரியும்.
ஆமா, என்னன்னு தெரியல. அதுல வந்து நோட் பண்ணிருப்பாங்களோ அட்டையில?
ஆமா, எழுதியிருப்பாங்க.
சரி ரைட்டு, நம்ம அங்க போயிட்டு இந்த தடுப்பூசி வலிக்குமா காய்ச்சல் வருமானலாம் வராதுன்னு நினைக்கிறேன்.
போனாதான் தெரியும்.
போய் பார்ப்போம்.
வசுமதி இப்போ வந்து இவளுக்கு ஊசி போடுற காரணத்துக்காகவே நான் வரல, நீங்க
வரலன்ட்டு அவளுக்கும் ஊசி போட்டுருவாங்கன்னு பயந்து போயிடுச்சா.
ஆமா.
அம்முக்குட்டி ஷான் ஷான் கல் அழுவாளு, ஷான் கல் அழுவாளு.
கல்லால் வேணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்ல அழுவாமா?
சரி, கோவப்படு.
முக்காதான் பேம்பர்ஸ் போட்டுருக்கல.
ஆமா.
சரி, ஊசியை போட்டு என்ன சொல்றாங்க, பாப்பாவோட growth எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். செல்லக்குட்டிக்கு ஏ நூறு கிறுக்குல கோவப்பட்டு எடுக்கிறது அதனால. ஷான், நான் இப்ப கொஞ்ச நேரத்துல நல்ல அழுவாளவே சொல்லு.
அலமண்டா சார், ஸ்ட்ராங்.
அப்படியாம்மா? அழ முடியுமா? எப்படி அழுவாமா? சரி ஓகே, ஊசியை போட்டு பாப்போமா. இனி தடுப்பூசி போட்டு விட்டு வெளியில் வந்தாச்சு. ஷான் குட்டி வலிச்சா? ஷான் வலிச்சா? உள்ள இருந்து அழுதாலாம் இப்ப நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து அழுதுட்டு இருக்காங்க வண்டியில வர வர.
அழுதா எப்பயும் வந்து அழுதுட்டு யாராச்சும் நம்ம வீட்டுல இருக்கிறவே இருப்பாவ, சமாதானம் படுத்துனா நிப்பாட்டிடுவாள்ல. இன்னைக்கு யாரும் இல்லல்ல, வேற ஒருத்தவங்ககிட்ட கொடுத்தோன்னா அழுதுகிட்டே இருந்தானா வர வரைக்கும். அப்புறம் என்கிட்ட வந்தோன்னா அழுவே நிப்பாட்டிட்டேன்.
ஏன்னா இப்போ நான் உள்ள வரலன்னு சொல்லி என்ன இப்போ வீடியோல எல்லாரும் ஏசணும். வெளியில வந்து பாத்தீங்கன்னா வண்டி விட்டுறதுக்கு எனக்கு ஃப்ரீயா இடம் இல்லை. மாத்தி மாத்தி இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் பத்தியா?
ஆமா.
ஆமா. வேற என்ன சொன்னாங்க பாப்பாக்கு வெயிட்டு?
வெயிட்டு அப்புறம் எல்லாமே நார்மலா இருக்கா.
வேற இது என்ன தடுப்பூசி?
இது வந்து சின்னம்மை.
சின்னம்மை. இனி அடுத்து போடுறது பெரியம்மையா?
அடுத்து வந்து நம்ம 1.5 வயசுக்கு அப்புறம் தான் முன்னும், ஃபெப்ல தான் முன்னும் அடுத்து.
1.5 வயசு தான் கிட்ட நெருங்கிட்டுல.
ஆமா.
இனி பிப்ரவரி மாசம். அப்படி தூக்கமே வந்துட்டு டயர்ட் ஆயிட்டேன்.
தூங்காத தூங்காத, கொஞ்சம் கழிச்சு தூங்கு.
ஆச்சியை பார்த்துட்டு ஆச்சிக்கு உம்மா கொடுத்துட்டு பிறகு தூங்குவோம்.
ஆமா.
ஆச்சி எங்கம்மா? ஆ?
இல்ல.
எங்க முழிக்கிறத ஒரு பேரிக்க மாட்டியா? கல் அழுவ அழுதுகிட்டு அழு சரி அழு.
அப்புறம் பாப்பாக்கு வந்து பாத்ரூம் ஒரே முக்கி முக்கி கஷ்டப்பட்டு போறாள்ல, அது சொல்லியிருந்து அவர் வந்து ஃபுட் ஹேபிட்ல தான் சேஞ்ச் பண்ணணும்.
வாழைப்பழமா திங்கணுமாம்மா?
இல்ல, நம்ம இப்போ சிரப் ஏதாச்சும் விட்டா அது வந்து ரெகுலர் ஆயிரும்.
இப்போ முக்கிய பாத்ரூமும் வருது அவளுக்கு, தூக்கமும் வருது.
அதனால தண்ணி நல்லா குடிங்க, ஃப்ரூட்ஸு, கீரை வகையை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு.
தண்ணி வந்து 1 லிட்டர் தண்ணி முட்டை நினைச்சு நினைச்சு அழியா வலி பத்தியா?
சரி சரி, இப்போ நம்ம
சேன் ஒண்ணும் செய்யாது. அப்பா தடை விட்டுட்டா?
அப்பா தடவி விட்டுட்டுமா?
தடை விட்டாமா?
வலிக்குமா ரொம்ப?
ஃபோனை பார்க்குறது வரும்.
சரி, நம்ம தொடல.
வேற நான் இதுக்கு என்ன சொன்னாங்க?
எதுக்கு?
எதுக்கோ கேட்கணும்னு நினச்சி மறந்துட்டேன்.
இவ வந்து ஆக்டிவா இருக்கா.
ஆ.
அது நல்லா நடந்துட்டாளா அப்படிலாங்கடா, ஓடவே ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னாங்க.
இல்லாத வேலை பார்க்க.
ஆமா.
இல்லாத சேட்டை பண்ணியா? பெரிய பெரிய மட்டையோட சின்ன மட்டை.
எல்லாரையும் அடிக்கிறது, கிள்றது, அப்பளம் பண்றதுலாம். ஆமா, எல்லாம் பண்றா.
அதெல்லாம் அப்பமே பண்ண ஆரம்பிச்சிட்டான்ட்டியோ?
ஆமா.
அது அக்கால வயித்துல கடிச்சு வச்சுட்டானியா ரத்தனம் வர மாதிரி? சரி, அக்கா வயித்துல கடிச்சால எதுல கடிச்சாம்மா அக்காவை?
அக்கா ஒண்ணு இதுல கிடைச்சாமா? அக்கா எங்க கிடைச்சாமா ஒண்ணு? அவ தூக்கத்துல இருக்கா.
ஆமா, அதனால ஒன்றும் பேச மாட்டா. சரி, ஓகே, டன்னா. பாய் சொல்லிடுறம்மு. சரி, பாய் சொல்லிடு. பாய், நான் தூங்க போறேன். சரி, கண்ணை மூடு. அம்மா மேல படுத்து கண்ணை முடிக்க.
அப்படி சொல்லாத, தூங்கிடுவா அப்புறம்.
ஐயோ, ஐயோ.
சாப்பிடணும்ல.
இல்லை இல்லை, மொட்டை எலும்பு எலும்புல. சரி, ஓகே, பாய்.
பசிக்கும்ல, சாப்பிடணும்ல. பாய் சொல்லு.